Hi hello friends, welcome back SND family vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து ஃபாரின்லேருந்து வராங்க. ஸோ அதனால் அப்பாவை பிக்கப் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். நாங்கள் வீட்டிலேருந்து போனது வந்து பஸ்ஸில் தான் போனோம். கூட்டமாக இருந்துச்சு. பாப்பா முன்னாடி கார்னரில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் டல்லாகவும் இருந்தாங்க. ஏன்னா நான் வந்து அவங்கள தனியாக விட்டுட்டேன் அப்படிங்கிறதுனால மேலே வந்து காலை தூக்கி வச்சு அந்த இதில் உட்காந்துருந்தாங்க. முன்னாடி வந்து உட்காந்துருந்தப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாட்டு ஒன்று வரும். அதுக்கு நல்லா காலை தாளம் தட்டிகிட்டே வந்திருப்பாங்க. நாங்கள் வந்து திருச்சி நாலு ரோடு வந்துட்டோம். நாலு ரோடு வரவும் அந்த சிக்னலில் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருந்தோம். ரவுண்டானா போயிட்டு தான் நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதாவது கேஎம்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் போனோம். போயிட்டு பார்த்திங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டு வரதுக்காக வெயிட் பண்ணோம். சூப்பராகவே போச்சு. பஸ்ஸில் போகும்போது வந்து ஒரு ஜாலியாக இருக்கும். அதாவது ஃப்ரீயாக போகும்போது கூட்டமே இல்லாமல் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அந்த ஃபீல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து பாப்பா என்னோடய மடியில் உட்காந்துருக்குறாங்க. அதனால தான் என்னோடய ஃபர்ஸ்ட் மட்டும் தெரியுது. ஒரு வழியாக பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். இங்கே வந்து நாங்கள் வந்து நாத்தனார் வருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்து ஏர்போர்ட் போகிற பஸ்ஸில் ஏறி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஒரு வழியாக ஏர்போர்ட் வந்துட்டோம். பட் ஏர்போர்ட் போகிற பஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த பஸ்ஸு சாரி ஏர்போர்ட் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நான் அப்பாலாம் காட்டலை. அந்த ஒரு மூமெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் காட்ட முடியல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார் வந்து பாப்பா கூட நின்னாங்க. நான் வந்து யூடியூப்பில் போட போகிறேன்னு சொல்லவே அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த நாள் இப்படி தான் போச்சு. இது என்னைக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. சரி, என்னால் லேட்டாக தான் அப்டேட் கொடுக்க முடிஞ்சிச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள்.